குட்டியா. வணக்கம், Theevu meenavan. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தெற்க வந்து ஒரு பெரிய யானை திருக்க ஒன்று வந்திருக்கு. இப்போ அதை பற்றி தான் அந்த வீடியோவில் உங்களுக்கு முழுசும் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். சவுண்டு கொண்ட மக்களை, இப்போ நம்ம பார்க்குறது ராமேஸ்வரம் பகுதி பாம்பன் பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய படகுகள்லாம் நிற்கும். அந்த பெரிய பெரிய படகுகள் அவ்வளவுமே வந்து ஆழ்கடல் தொழில் பார்க்கக்கூடிய விசைப்படகுகள் தான். இந்த மாதிரி விசைப்படகுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மீன் வந்து ஒன்று மாட்டியிருக்கு. அதாவது பெரிய பெரிய மீன்கள்லாம் வந்து மாட்டுறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி விசைப்படகுகளில், இந்த பகுதியில் உள்ள விசைப்படகுகளில் தான் பெரும்பான்மையாக வந்து அதிகமாக வந்து மாட்டும். அந்த வகையில் இன்றைக்கி வந்து நம்ம பார்த்தோம்னா திடீர்னு நமக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு, ஒரு பெரிய மீன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த மீன் வந்திருக்குன்னு சொன்னோடனே துள்ளி குதிச்சு நம்ம ஓடி போய் அந்த மீனை போய் பார்க்க போயிருக்கோம். பார்த்தோம்னா அந்த மீன் தான் வந்து யானை திருக்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எதனால் இதை யானை திருக்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்னா, இந்த திருக்கைக்கு ரெண்டு பக்கத்துலையுமே வந்து தந்தம் இருக்கும். அதே மாதிரியே முன்பக்கத்து அந்த கொம்பு இருக்கும். அந்த கொம்பு இருக்கிறதுனால இந்த திருக்கை அப்படியே யானை திருக்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த திருக்கையை எப்படி எடை போடுறாங்க, எவ்வளவுக்கு விற்கிது, எப்படி கையாளுறாங்க, அப்படி இதை எப்படி வந்து அவங்க பிடிச்சாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவில் உங்களுக்கு முழுசும் காட்ட போகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இந்த இந்த தெரியுது பற்றியெல்லாம், இதுதான் அந்த யானைக்கு முன்பகுதியில் எப்படி தந்தை இருக்குமோ அதே மாதிரியே முன்பக்கம் ரெண்டு கொம்பு நீண்டுக்கிட்டு இருக்கிறதுனால இந்த திருக்கை அப்படி சொல்லுவோம். இன்னொன்று, உருவத்தில் பார்த்தாலும் அப்படியே யானையினுடைய முதுகு பகுதி எப்படி இருக்குமோ அதே மாதிரியே அச்சில் வாத்த மணிக்கே இந்த திருக்கை இருக்கும். உருவத்துலேயும் சரி அதனுடைய நிறத்துலையும் சரி பார்க்கும்போது இந்த திருக்கை அப்படியே யானையை அச்சில் வாத்த மணிக்கே இருக்கிறதுனால இதை வந்து யானை திருக்கை அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவோம். ஆனால் இது கடல் மேலே வந்து கடுமையான போர்ட்ஸில் இருக்கும், சா சாமானியம் இருக்காது, செம்ம சரியான போர்ட்ஸாக இருக்கும். அடிச்சுன்னு சொன்னால் ஆளையே காலி பண்ணிடும். ஒரு திருக்க வாழை கிளப்பிட்டு அடித்தாலே சோழி முடிஞ்சவும் அந்த அளவுக்கு சரியான போர்ட்ஸாக இருக்கும். இந்த திருக்கை அவங்க எப்படி தான் இதை கையாண்டவங்க கரையை கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். இது எத்தனை பேர் சேர்ந்து இதை மேலே ஏற்றுறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க.
அண்ணா லேசாக அழைக்கிறேங்க.
இந்த பெரிய திருக்கையை நம்ம தூக்கி கையாண்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்தா இப்போ தூக்கும் போது பாருங்க, கீழே ஒரு குட்டி ஒன்று அப்படியே உயிரோடு இருக்குது பாருங்க. அந்த குட்டி திருக்கையை, அதை குட்டி மீன், அந்த மீனை எடுத்து இப்போ எப்படி தண்ணிக்களை காப்பாற்றி விடுறோம் அப்படின்னு சொல்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
கரவுளி கெட்டவுளி கிடைக்கும். நண்டு இருக்குறங்க.
எடு, இந்த கயத்தை இங்கிட்ட எடுத்துட்டு இந்த கை ஆ இப்போ தூக்கு.
இதுக்கு மேல தூக்க முடியாதுங்க.
அப்படி நின்றுக்க, அந்த உள்ள வரதா லேசா காலாடு. ஏ உயிரோடு இருந்திருக்கியா? காட்டுங்க. குட்டியா? இப்படி தண்ணி கிலோடு நல்ல வேகமா போ, பொழைச்சி நல்லா இரு. இந்த திருக்கையை வாங்குறதுக்கு வியாபாரி வந்து நிற்காரு. அந்த தலப்பா கட்டி நிற்கிறா போல பாருங்க, அவர் தான் கேரளா வியாபாரி. இந்த திருக்கை வந்து எதுக்கு அதிகமாக பயன்படும் அப்படின்னு சொல்லி எங் எனக்கு ஓரளவுக்கு தான் தெரியும். உங்களுக்கு முழுமையாக தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இப்போ இந்த திருக்கையை வந்து எடை போடணும். எடை போடுறது தான் ஒரு பெரிய ஒரு சவால். ஏன்னா சின்ன மீன்களை வந்து நம்ம ஈஸியாக வச்சு போட்டுடலாம். இப்போ அந்த மீனை வந்து கரெக்டாக ஒரு ரெண்டு காட்டாக வச்சு அது மேலே அந்த ரெண்டு காட்டா மேலே அந்த மீனை தூக்கி வைக்கணும். அதுக்காக என்ன செய்கிறாங்கன்னா இப்போ தூக்கி மேலே வைக்க போகிறாங்க. வச்சதுக்கப்புறம் தான் இந்த வியாபாரிகள் வந்து எடையை சொல்லுவாங்க, விலையை சொல்லுவாங்க. அந்த விலையை சொன்ன உடனே எந்த வியாபாரி கூட விலை இந்த விதத்தில் எத்தனை வருஷம் தூக்கி வைக்காங்கன்னு பாருங்கள். அந்த ஏணியே வந்து வளைஞ்சு போச்சு, அந்தளவுக்கு அந்தளவுக்கு கடுமையான வெயிட் இருந்துச்சு. இப்போ அந்த வியாபாரி வந்து யார் வந்து அதிகமான விலை சொல்கிறாங்களோ அந்த வியாபாரிக்கு அதை கொடுப்பாங்க. வாங்குகிற வியாபாரியுமே வந்து எந்த ஊரில் வந்து இந்த மீன் அதிகமான விலைக்கு விற்குமோ அந்த வியாபாரி தான் வந்து இதில் கடைசி வரைக்கும் நின்று அந்த போட்டியில் ஜெயிப்பார். அப்படி பார்த்தி அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மீனை எடுத்தது நான் கடைசி வரைக்கும் நின்று பார்க்கும்போது வந்து கேரளா வியாபாரி தான் வந்து நின்று எடுத்தார். இப்போ அந்த மீன் வந்து எத்தனை கிலோ இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இடையில பார்த்து தெரிஞ்சுக்குவோம்.
இப்போ ஒரு பெரிய மீனை எப்படி எடை போடுவாங்க அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட காட்டிட்டேன். அதாவது ரெண்டு பக்கம் காட்டா வச்சு அது மேலே மீனை தூக்கி வச்சுருவாங்க. மீனை தூக்கி வச்ச உடனே ஒரு பக்கம் காட்டாவில் நூற்றி எழுபத்தி அஞ்சு, இன்னொரு காட்டாவில் நூற்றி அறுபத்தஞ்சும் காட்டுச்சு. ஆக மொத்தம் ரெண்டையுமே கூட்டுவாங்க. ஆனால் அப்படி தூக்கும் போதுமே வால் பகுதி வந்து தரையில் படுத்து கிடந்துச்சு. அதோட இன்னொருத்தர் வந்து சொன்னார், அதுக்கு ஒரு அஞ்சு கிலோ சேர்த்துக்கிறங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இது வந்து அப்ராக்சிமேட்டாவெலாம் கிராம் கணக்குலாம் வந்து அதை நெருக்க முடியாது. ஒரு பத்து கிலோ இருபது கிலோ வந்து கூட குறைய இருக்கத்தான் செய்யும். ஏன்னா சின்ன மீன் கிடையாதுல்ல, இது பெரிய மீன் அப்படிங்கிறதுனால இதை வந்து கரெக்டாக கணிக்க மாட்டாங்க. சரி போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. இந்த மீன் வந்து முந்நூற்றி சொச்சம் கிலோவுக்கிட்ட இருந்துச்சு இடையில. ஆனால் ஒட்டுமொத்தத்தில் நம்ம வந்து அதை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அது கூட இருக்கும். ஆனால் அவங்க வந்து வள்ளக்காரவங்க அதை ஏற்றுக்கிட்டாங்க. சரி ரைட் ஓகே அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டாங்க. அதை வந்து ஒரு கேரளா வியாபாரி வாங்கிட்டு போயிருக்காரு. இப்போ அடுத்ததாக இந்த மீனை பிடிச்ச மீனவர் வந்து அதை எப்படி கையாண்ட கையாண்டோம், இதை எப்படி பிடிச்சி தூக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாப்புல, அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
கிறிஸ்துமஸ் கொண்டாடலுக்கு போகணும்டாப்பான்னு சொல்லிட்டு நியூ இயரை கொண்டாடலாம்னு சொல்லி ஒரு கெளுத்தியாக வாங்கினோம்.
நாங்கள் பாம்பன் பகுதியிலேருந்து தென்கடல் பகுதிக்கு கடலுக்கு போயிருந்தோம், தொழில் போயிருந்தோம். இரவு முழுவதும் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒன்றும் இந்த கிளைமேட் சரியான மீனே கிடைக்கல. இப்போ கடைசியாக வலை போட்டு வந்துக்கிட்டு இருக்கும்போது ஐயோ அடுத்த நாலு நியூ இயர் வேறு இருக்கே அப்படின்னு மன கஷ்டத்தில் இருக்கும்போது கடைசியாக பாடு வாங்கும்போது காலையில் ஒரு மீன் கிடச்சிச்சு. இந்த திருக்க மீன். இது கொஞ்சம் விலை போகும். இது ஆழ்கடல் மீன். ஆழ்கடல் மீன்னா ஒரு முப்பது ரூபா நாற்பது தாவுக்கு மேலே போனால் தான் இந்த மீன் கிடைக்கும். கொஞ்சம் சந்தோஷம் எங்களுக்கு. நியூ இயருக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஒரு கிடச்சி. ஆனால் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும் போயிட்டு வந்ததுல.
இந்த மீன் வரும்போது அதை மடியில் எப்படி உணர்ந்தியா, எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு தூக்குனீங்க?
மீன் இது பெரிய மீன் வந்தால் கொஞ்சம் சிரமம் தான். நாங்கள் வலை இழுக்க முடியாது. கொஞ்சம் இழு கஷ்டப்பட்டு பத்து பேர் இருப்போம் ஆளுங்க, கஷ்டப்பட்டு தான் இழுக்கிறோம். இழுத்து பார்த்தா உள்ள உயிராக கிடக்கு மீன். அப்போ அதை உயிராக கிடக்கும்போது அதை கரெக்டாக கையாண்டா தான் மீனை உள்ளே எடுக்க முடியல, வலையை கிழிச்சிட்டு வெளியே போயிடும். அப்போ அதுக்கு அமைதியாக இருந்து அதையெல்லாம் அதை எப்படி பக்குவப்படுத்தணுமோ அந்த மாதிரி வலையில் கயிறு வச்சு மேலே தூக்கி அப்புறம் உள்ளே எடுத்து அதை பிரித்து லாக்காக வச்சுருக்கோம். அதை ரொம்ப கஷ்டப்பட்டோம். கொஞ்சம் சந்தோஷம். அந்த பெரிய மீன் கிடைச்சா கொஞ்சம் சந்தோஷம் எங்களுக்கு எல்லாத்துக்குமே.